மற்றுமொரு ஆணவ படுகொலை ஜாதி வெறியினால் ஏற்பட்டது. அந்த செய்தியை நம்ம பார்ப்போம். மகாராஷ்டிராவில் ஒரு பெண் தன் காதலனின் சடலத்தை மணந்தார். ஷாஷாம் டாட்டே மற்றும் அஞ்சல் மாமிலேவாட் 3 வருடங்களாக காதலித்து வந்தனர். இருவரும் திருமணம் செய்து கொள்ள விரும்பினர். ஆனால் அஞ்சலின் குடும்பத்தினர் சஷம் வேறு ஜாதியை சேர்ந்தவர் என்பதால் அந்த உறவை ஏற்கவில்லை. சஷமை தங்கள் பாதையிலிருந்து விலக்க அஞ்சலின் தந்தை மற்றும் சகோதரர்கள் அவரை கொடூரமாக கொன்றனர். அஞ்சல் சஷமின் இறந்த உடலை மணந்து சஷமின் வீட்டில் வாழ்நாள் முழுதும் மருமகளாக வாழ்வதாக சபதம் செய்தார். அஞ்சல் கூறினார், என் தந்தையும் சகோதரர்களும் எங்களை பிரிக்க விரும்பினர். அவர்கள் அவரை கொன்றார்கள். ஆனால் அவர்கள் தோற்றார்கள். என் காதலர் மரணத்திலும் வென்றார். தனது தந்தைக்கும் சகோதரருக்கும் கடுமையான தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய விரும்புவதாக அஞ்சல் தெளிவாக கூறியுள்ளார். இங்கே நம்ம திருநெல்வேலி இந்த மாதிரி இடங்களெல்லாம் ஆணவ படுகொலை நடக்கும்ல, அதே மாதிரி வட மாநிலத்தில் நடந்திருக்குது. ஜாதி ஒரே ஹிந்து மதம் தான் சொல்கிறாங்க. ஒரு ஜாதியிலேருந்து இன்னொரு ஜாதி மாறி கல்யாணம் பண்ணிக்கிட்டாப்லையாம். அதனால் அந்த சகோதரனும் தந்தையும் சேர்ந்து அந்த காதலனை கொன்றுருக்கிறாங்க. இதில் அந்த பொண்ணு பாருங்கள், என்னை வந்து எங்களை பிரிச்சிங்கல்ல, நாங்கள் வந்து அவர் இறந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்துக்கு போய் திருமணம் முடித்து கல்யாணத்தை முடித்து அந்த வீட்டுக்கே மருமகளாக திரும்ப போயிருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு மன வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி பாருங்கள். இந்த பொண்ணு இதுதான் பொண்ணு, பாவம், வளர வேண்டிய வாழ வேண்டிய அந்த வயசில் தாய் தகப்பனே வந்து அந்த பெண்ணை வந்து ஒரு இருளில் தள்ளிட்டாங்க பாருங்கள். ஜாதி வெறி தான் காரணம். இப்போ அந்த பொண்ணு வந்து வாழ்நாள் முழுக்க நான் வந்து அந்த வீட்டிலே போய் நான் மருமகளாக இருப்பேன் அப்படிங்கிறாங்க. எந்த அளவு அந்த பையனை வந்து அவங்க காதலிச்சிருப்பாங்க பாருங்கள். திருமணம் நடக்குது, இறந்து போன அந்த பணத்துக்கு இவங்களுக்கும் திருமணம் நடக்குது. எவ்வளோ பெரிய கொடுமை இது! உலகத்தில் இப்படிலாம் நடக்குமா? இதே மாதிரி தான் நம்ம இதில் இளவரசன் திவ்யா, பட்டியலின சமூகம், வன்னியர் சமூகம், அதுவும் நடந்து அந்த பொண்ணு அப்படி தான், நான் போய் அவங்க வீட்டில் போய் நான் மருமகளாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு போச்சுல்ல, அதே மாதிரி தான் இங்கே நடந்திருக்குது. இந்த பொண்ணு இப்போ கல்யாணம் பண்ணி நடக்குது. கல்யாணம் பண்ணி என்ன ஆகுதோ கொண்டு போய் எரிச்சிருவாங்க. இந்த பொண்ணு வாழை வெட்டியாக இங்கே போய் உட்காரும் அந்த வீட்டில். இப்போ இதில் யாருக்கு நன்மை யாருக்கு கெடுதல்னு பாருங்கள். இது வந்து உலகத்தில் வேறு எந்த நாட்டிலையும் நடக்காத இந்த நாட்டில் நடக்குது. அந்த குடும்பத்துக்கு எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.